இந்த அழைப்பு பணி என்பது நமக்காக பண்ணக்கூடிய ஒன்றுதான். ஒரு இடத்திலே போய் இன்றைக்கு இந்த தாயத்து கட்டக்கூடாது என்று நாம் சொல்வதாக இருந்தால் ஏன் தாயத்து கட்டக்கூடாது என்று தெளிவா நம்ம விளங்கி வச்சிருக்கணுமா இல்லையா? அதை தெரிஞ்சாதானே நம்ம சொல்ல முடியும். அழைப்பு பணியின் மூலம் மார்க்கத்தை நாம் அறிந்து கொள்றோமா இல்லையா? நெஞ்சில் தான் கை கட்ட வேண்டும் என்று நாம் சொல்கிறோமே, அதுதான் நபி வழி அடிப்படை என்று சொல்கிறோமே, அதை நாம் முழுமையாக தெரிந்தால்தானே மற்றவர்கள் சொல்ல முடியும். அப்ப அழைப்பு பணி செல்லும் பொழுது முழுமையாக நாம மார்க்கத்தை அறிந்து கொள்ள முயற்சி எடுக்கிறோமா இல்லையா? நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவாவது நாம் dawha செல்ல வேண்டுமா இல்லையா? நம்முடைய உறவினர்களுக்கு சொல்ல வேண்டுமா இல்லையா? அவர்களுக்கு சொல்வதாக இருந்தால் நாம் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்படி நாம் பிறருக்கு சொல்லும் பொழுதுதான் நமக்கு நாமே மார்க்கத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அப்ப அழைப்பு பணி என்பது எந்த அளவுக்கு அவசியம் பாருங்க. ஜும்மா பயான் கேட்டுவிட்டால் முடிந்து விட்டதா? இன்னும் பிற அழைப்பு கொடுக்க வேண்டாமா? இங்கே ஜும்மா வராத மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள்? எத்தனை முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள்? எத்தனை முஸ்லீம் அல்லாத மக்கள் இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக சொல்லப்பட்டதான திருமறை குர்ஆன். இந்த திருமறை குர்ஆனை நாம் எல்லோரிடத்திலும் கொண்டு சென்று விட்டோமா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மட்டும்தான் இந்த மார்க்கத்தை வழிகாட்டி தந்திருக்கிறார், அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் பிற மக்களிடத்திலே எப்படி கொண்டு போயிருக்கிறோம்? நம்முடைய முன்னிருந்த அழைப்பு பணி இப்பொழுது எப்படி குறைந்து விட்டது? என்ன காரணம்? நாம செய்வந்த அழைப்பு பணியை எதற்காக செய்கிறோம்? இந்த அழைப்பு பணி என்பது நாம் நமக்கான மறுமைக்கான நன்மையை, நாளைக்கு கிடைக்க போகக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக தான் செய்ய வேண்டும். வேற யாருக்கும் செய்யணுமா? இன்னைக்கு இந்த ஜமாத்துக்காக செய்யணும், தலைவருக்கு சொல்லலாம், இந்த செயலாளர் சொல்லிட்டாலும் செய்யணுமா? இல்லை நமக்காக செய்ய வேண்டுமா? நம்முடைய நன்மைக்காக செய்ய வேண்டுமா இல்லையா? நமக்கு இடப்படுகிற கட்டளையா இல்லையா? அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கக்கூடிய கட்டளையை நாம் செய்வதற்கு என்ன தயக்கம்? அன்பார்ந்த என் அருமை கொள்கை சொந்தங்களே, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அழைப்பு பணியின் அவசியம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமக்கு இந்த சத்திய கொள்கையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவன் என்ற இந்த சத்திய கொள்கையை உலகிற்கு எடுத்துக் கொடுப்பதுதான் நம்முடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடாகும். இந்த அடிப்படை கோட்பாடை நாம் சொல்வதற்கே இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி நடத்தக்கூடிய நிகழ்வுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். இதற்கான காரணம் என்று நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால், நம்முடைய dawha பணிகள், இந்த அழைப்பு பணி என்பது நம்மிடத்திலே சுய பரிசோதனை செய்தால் எவ்வளவு குறைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். சிந்தித்து பாருங்கள், நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் இந்த dawha பணி என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் இந்த அழைப்பு பணியை செய்வதற்கு ஒவ்வொரு இறை தூதர்களையும் இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் அனுப்பினான். அப்பொழுது அனுப்பி அந்தந்த சமுதாயம் அழைப்பு பணியை செய்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அனுப்பப்பட்ட நபிகளார் தான் நமக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அவர்களுக்கு பின் எந்த இறை தூதரும் வரமாட்டார்கள் என்று நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட பின் அதற்காக அடுத்த அழைப்பு பணியை செய்வதற்கு நமக்கு தான் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் நமக்கு கடமையாக இருக்கிறானே, இந்த பணியை செய்வதற்கு நம்மிடத்தில் என்ன தயக்கம்?
நாம் எப்படி செய்கிறோம்? ஏன் அதை நாம் செய்ய மறுக்கிறோம்? ஏன் அதில் முயற்சி எடுப்பதில்லை? ஆரம்ப காலகட்டத்திலே நம்முடைய அழைப்பு பணி எப்படி இருந்தது? எல்லோருமே கலந்து பயணிக்கிறோம். எப்படி உருவானது? ஒருவரால் உருவானது? சிந்தித்து பாருங்கள். இந்த மார்க்கத்தை, இந்த சத்தியத்தை, நமக்கு கிடைத்த இந்த ஏகத்துவ பொக்கிஷத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா? அப்போ இந்த கடமையை அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கிறானா இல்லையா? நாம் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நாம் செய்கிறோம். இன்றைக்கு குடும்பத்தில் வாழ்கிறோம். இந்த குடும்பத்தில் வாழ்வதற்கு நம்முடைய பொருளாதாரத்தை சம்பாதித்து ஆண்கள் உழைக்கிறார்கள். அதற்கு முழுவதுமாக துணையாக நின்று பெண்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறார்கள். தன்னுடைய மகன்களை படிக்க வைப்பதற்கு, பொருளாதாரத்தை சேர்ப்பதற்கு எவ்வளவு உழைக்கிறார்கள். இதற்கெல்லாம் கண்டிப்பாக உழைக்க வேண்டும் தான். குடும்பத்தை பார்ப்பதற்கு கண்டிப்பாக உழைக்க வேண்டும் தான். அதே போல நீங்க குடும்பத்தை வளர்ப்பதற்கு, மகன்களையோ பிள்ளைகளையோ வளர்ப்பதற்கு, அவங்களுக்கு கல்வியை கொடுப்பதற்கு நீங்களும் பெண்களாகிய நீங்களும் உழைக்க வேண்டியதுதான், தியாகம் செய்ய வேண்டியதுதான். ஆனால் இதோடு முடிந்து விட்டதான் நம்முடைய சத்திய கொள்கை? நம்முடைய சத்திய கொள்கை பிரச்சாரம் என்பது இது மட்டும் தானா? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது? இந்த உலகத்தில் இப்பொழுது வாழக்கூடிய நேரத்தில் நம்முடைய சமுதாய நிலை என்ன? இதற்கான காரணம் என்ன? ஒரு நேரத்தில் நம்முடைய பிரச்சாரங்கள் எந்த அளவுக்கு வீரியமாக இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இதனால் பாதிப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது? சிந்தித்து பார்த்தோமா? நம்முடைய அழைப்பு பணியின் அவசியம் என்பதை நமக்கு உணராமல் இருக்கிறோம். மற்றவர்கள் இருக்கட்டும், ஏகத்துவ கொள்கையை போதிக்கக்கூடிய நாம், இந்த சத்திய கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய நாம், இந்த அழைப்பு பணியின் அவசியத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த சத்திய கொள்கையை பிறரிடத்தில் எடுத்து சொல்வதில் எந்த அளவுக்கு முனைப்போடு இருக்கிறோம்? இன்றைக்கு அப்படியே சுருங்கி விட்டது. உலகம் எப்படி சுருங்கி கொண்டிருக்கிறதோ அதன் பக்கம் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தெளிவாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டுச்சா இல்லையா? இந்த உலகம் என்பது உங்களுக்கு வீணும் விளையாட்டும் கவர்ச்சியும் நிறைந்ததுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சா இல்லையா? அதன் பின்னாடி நாம செல்ல வேண்டுமா? நிரந்தரமில்லாத இந்த வாழ்க்கை இந்த உலகத்தின் முன்னாடி செல்ல வேண்டுமா? நிரந்தர வாழ்க்கை என்பது மறுமைதான் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நாமே அந்த மறுமையுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது? சிந்தித்து பார்த்தோமா? நம்முடைய பணிகள் செய்தோமா? எத்தனை நிகழ்வுகள்! வாரத்தில் ஒரு நாள் சொற்பொழிவு வைத்தால் முடிந்து விட்டதா? ஜும்மாவிற்கு வந்து விட்டால் முடிந்து விட்டதா? ஜும்மா பயான் கேட்டு விட்டால் முடிந்து விட்டதா? இன்னும் பிற அழைப்பு கொடுக்க வேண்டாமா? இங்கே ஜும்மா வராத மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள்? எத்தனை முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள்? எத்தனை முஸ்லிம் அல்லாத மக்கள் இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக சொல்லப்பட்டதான திருமறை குர்ஆன். இந்த திருமறை குர்ஆனை நாம் எல்லோரிடத்திலும் கொண்டு சென்று விட்டோமா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மட்டும்தான் இந்த மார்க்கத்தை வழிகாட்டி தந்திருக்கிறார், அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் பிற மக்களிடத்திலே எப்படி கொண்டு போயிருக்கிறோம்? எவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்கிறோம்? நம்முடைய முன்னிருந்த அழைப்பு பணி இப்பொழுது எப்படி குறைந்து விட்டது? என்ன காரணம்? நாம செய்வந்த அழைப்பு பணியை எதற்காக செய்கிறோம்? இந்த அழைப்பு பணி என்பது நாம் நமக்கான மறுமைக்கான நன்மையை, நாளைக்கு கிடைக்க போகக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக தான் செய்ய வேண்டும். வேற யாருக்கும் செய்யணுமா?
இன்னைக்கு இந்த ஜமாத்துக்காக செய்யணும், தலைவருக்கு சொல்லணும், இந்த செயலாளர் சொல்லிட்டான்னு செய்யணுமா, இல்லை நமக்காக செய்ய வேண்டுமா? நம்மளுடைய நன்மைக்காக செய்ய வேண்டுமா இல்லையா? நமக்கு இடப்படுகிற கட்டளையா இல்லையா? அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கக்கூடிய கட்டளையை நாம் செய்வதற்கு என்ன தயக்கம்? ஒரு ஜமாத்தின் கீழே இயங்கக்கூடியதற்கு எதற்காக பல வேலைகளை செய்ய முடியும். தனி நபராக இருந்து நாம் தாவா பணியை செய்வது ரொம்ப சொற்பமாக தான் செய்ய முடியும். ஆனால் இதே ஒரு ஜமாத்தின் கீழே இணைந்திருந்தால் நாம் எண்ணற்ற பணிகளை செய்யலாம். நம்மளால் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட இன்றைக்கு செய்யக்கூடிய பணிகளுக்கு நாம் ஆலோசனை வழங்கினாலும் சரி, அதற்கான பொருளாதார உதவியை செய்தாலும் சரி, அதன் மூலம் வரக்கூடிய நன்மை நமக்கும் பங்கு வருமா இல்லையா? நமக்கு கிடைக்குமா இல்லையா? அப்போ இந்த அழைப்பு பணியை செய்வதற்கு என்ன தயக்கம்? ஏன் இவ்வளவு குறைபாடு? எவ்வளவு பிரச்சாரங்களை கொண்டு செல்லலாம் உங்கள் பகுதியிலே. எல்லோரும் தமிழகத்திலிருந்து இங்கே இருந்து இங்கே வேறொரு மாநிலத்திற்கு வந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய மக்களாக இருந்து இங்கே தாவா பணி செய்வது எவ்வளவு ஒரு விஷயம். இப்ப இங்கே வந்து நீங்க நேரத்தை செலவு செய்யாமல் இதற்காக தாவா பணிக்காக நேரத்தை ஒதுக்காமல் இருந்தால் நாளை மறுமையில் இந்த பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்வோம்? அன்றைக்கு நாளை கை சேதமாகக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது நம்மளோட நிலை என்ன சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் உங்களிடம் இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா? இது எதற்காக சொல்லப்பட்டது? நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் சொல்லிருக்காங்களா இல்லையா? தீமை என்பது எது? நன்மையை நாம் பெற்றுவிட்டோம். நாம் செய்யக்கூடிய அமல்கள் மூலம், நாம் செய்யக்கூடிய பணிகள் மூலம் நன்மையை பெற்றுக் கொண்டோம். தீமையை தடுக்க வேண்டுமா வேண்டாமா? தீமை என்பது எது? மார்க்கம் இல்லாமல் எதெல்லாம் மார்க்கம் என்ற போர்வையில் செய்கிறார்களோ அது எல்லாம் தீமை தானே. மார்க்கம் அனுமதிக்கப்படாது தானே. அப்ப அந்த தீமையை தடுப்பதற்கு நாம் முன் வர வேண்டுமா வேண்டாமா? அப்ப நம்ம தாவா பணிகள் மூலமா தான் அதை தடுக்க முடியும், எடுத்து சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதரே எவ்வளவு தாவா பணிகள் செஞ்சாங்க. ஒவ்வொரு நபிமார்கள் வாழ்க்கை வரலாறு பார்க்கணுமா இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தால் எவ்வளவு ஆண்டு காலம் எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் இந்த தாவா பணிகளில் இருந்து விட்டு விலகினாங்களா? சரி, அவர்கள் இறை தூதர்கள். அதற்கு பிறகு சகாபாக்கள் வந்தார்களே, சகாபாக்கள் எப்படி தாவா பணிகளை கொண்டு சென்றார்கள்? ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு சகாபாக்கள் சென்றார்களா இல்லையா? எதற்காக அனுப்பப்பட்டது? ஆட்சி அதிகாரத்திற்கு மட்டும்தான் அனுப்பப்பட்டதா? அவர்களுக்கான உண்டான வேலை என்ன? இந்த மார்க்கத்தை எடுத்து மார்க்கம் அறியாத மக்களிடம், மார்க்கம் தெரியாத மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இருக்குது என்பதற்காக தான் அனுப்பப்பட்டாங்க. அனுப்பப்பட்ட இடத்தில் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள் வந்தது. பொருளாதார சோதனை இல்லையா அவங்களுக்கு? அவங்களுக்கு எத்தனை நாளா பட்னியா கிடந்திருக்காங்க. எத்தனை சகாபாக்கள் வரலாறு படிச்சு பார்த்தா தெரியும். எத்தனை திண்ணை தோழர்கள் இருந்தாங்க, அவங்களோட நிலைகள்லாம் என்ன, அவர்களெல்லாம் எப்படி இருந்தாங்க, எப்படி தாவா பணி செஞ்சாங்க, ஒரு மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு எப்படி போட்டி போட்டு வந்தாங்க.
மார்க்கத்தை அறிந்து பிறரிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் அடிப்படையில் எப்படி வந்தாங்க ஆர்வத்தோடு. இன்றைக்கு நம்மளுடைய நிலை முக்கியமானது நமக்கு இந்த சத்திய கொள்கை பிரச்சாரத்தை கொண்டு செல்வது தானே. அவர்களை உறவை பேண வேண்டாம் என்று சொல்லவில்லை, மார்க்கம் அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் அதே நேரத்தில் அதையும் விட முக்கியமானது அழைப்பு பணி அல்லவா? அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய பணி அல்லவா இது? இன்னைக்கு வியாபாரத்திலே பொருளாதாரத்திலே ஒரு 1 லட்சம் ரூபாய் கிடைக்குது என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு முடியாத வேலை இருந்தாலும் சிரமப்பட்டு நாம் பெறுவதற்கு போறோமா இல்லையா? அவர் நம்மளுடைய கணவருக்கு அது கிடைக்குது என்றால் பெண்மணி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி உடனே அதை போய் வாங்கிட்டு வந்துருங்க, பரவாயில்ல கொஞ்சம் பொறுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்றோமா இல்லையா? அதை விட சிறந்தது இல்லையா அது? அல்லாஹ்வுடைய வாக்கு நமக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட விஷயங்கள் இல்லையா? இந்த அழைப்பு பணியை செய்ய வேண்டும் என்று நமக்கு விதிக்கப்பட்டது இல்லையா? எத்தனை காலம் நம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சாரம் நடைபெறுது, எல்லாமே நிர்வாகத்தை கொண்டுதான் நடைபெறுதா? நிர்வாகத்தில் உள்ள நிர்வாகிகள் மட்டும்தான் செய்யறாங்களா? அதையும் தாண்டி நம்முடைய பேச்சாளர்கள் இருக்காங்க, ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இருக்காங்க, எல்லோருமே சேர்ந்து செய்யக்கூடிய தானே இன்றைக்கு தமிழகத்திலே இவ்வளவு பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அல்லாஹ்வோட பெரிய கிருபையை கொண்டு. அப்ப அதற்கான பிரச்சாரத்துக்கு முன்னோடி இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஜமாத்தாக வளர்ந்திருக்கக்கூடிய காரணம் என்ன? முழுக்க முழுக்க இந்த தாவா பணி தானே. நாம ஏதாவது அரசியல போக போறோமா? அதுக்காக இந்த ஜமாத்தை உருவாக்கணுமா? இந்த ஜமாத் என்பது உருவாக்கப்பட்டதற்கான பிரதான நோக்கமே என்ன? முழுக்க முழுக்க தாவா. எண்ணற்ற அமைப்புகள் எல்லோரும் அவர்கள் உலக விஷயத்திற்காக இருக்கார்கள். நன்மையை தீமை தடுக்கக்கூடிய செயலை செய்வது இந்த ஜமாத் மட்டும்தானே. அப்ப இதில் அங்கம் வகிக்கக்கூடிய நாம இந்த சத்திய கொள்கையை எடுத்து சொல்ல வேண்டுமா வேண்டாமா? தீமைகள்லாம் என்ன எடுத்து சொல்லிட்டோமாங்க? மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை, எவ்வளவு புதுமையான விஷயங்களை, விதத்தான விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு இருக்காங்களே, இதை அவங்களுக்கு சொல்லி நம்ம திருத்திட்டோமா? இல்ல அவர்களுக்கு சுட்டி காட்டப்பட்டு விட்டதா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் சிந்தித்து பாருங்க. ஒரு ஜமாத் இருக்கு, ஒரு கிளை இருக்கு, அவர்கள் பார்த்துக் கொள்வார்களா? அவர்கள் மட்டும் போதுமா இந்த பணியை செய்வதற்கு? எல்லோரும் மனிதர்கள் தானே, அவங்க சக்திக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் அவர்களுடைய பணிகள் விரிவடையுமா? இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்துக்கொண்டால், போதிக்க சென்றால் எண்ணற்ற சோதனைகள் வரதான் செய்யும், வராமலா இருக்காது. பொருளாதார சோதனை வரதான் செய்யும், கஷ்டங்கள் வரதான் செய்யும், எல்லாமே நன்மைக்கான அடிப்படை தானே. நீங்கள் அதை மீறி நான் இந்த தவா பணியை செய்யும் பொழுது அல்லாஹ் அதற்கான நன்மையை அள்ளி அள்ளி தரானா இல்லையா? நாம மற்றவர்களுக்கு ஏகத்துவத்தை சொல்ல போகக்கூடியனா சொல்லும் பொழுது நமக்கு நாமே ஒரு ரெஃபரன்ஸ் உண்டாகுமா இல்லையா? மார்க்கத்தை புதிது போல நாமளும் கற்றுக்கொள்வோமா இல்லையா? செய்திகளை, புதிய செய்திகளை தெரிந்து கொள்வோமா இல்லையா? இது எதற்காக நாம் பிறருக்கு சொல்கிறோம்? நாம் சொல்லும் பொழுதுதான் நாம் விஷயங்களை அறிய வேண்டும் என்பதற்காக நாம் ஹதீஸ்களை புரட்டுவோம், நாம் குர்ஆனை திறந்து படிப்போம். அப்ப ஏகப்பட்ட விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வோம். அதன் பிறகு தாவா சொல்லும் போது அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நமக்கு தெரியவில்லை என்றால் உடனே வந்து அதை என்ன என்று ஹதீஸ்களை ஆராய்வோம்.
கேள்விகளை கேட்டு நம்ம தெளிவு பெறுவோம். அப்போ இந்த அழைப்பு பணி என்பது நமக்காக பண்ணக்கூடிய ஒன்றுதான். யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்திலே போய் இன்றைக்கு இந்த தாயத்து கட்டக்கூடாது என்று நாம் சொல்வதாக இருந்தால் ஏன் தாயத்து கட்டக்கூடாது என்பது தெளிவா நம்ம விளங்கி வச்சிருக்கணுமா இல்லையா? அதை தெரிஞ்சாதானே நம்ம சொல்ல முடியும். அப்ப மார்க்கத்தை அழைப்பு பணியின் மூலம் மார்க்கத்தை நாம் அறிந்து கொள்றோமா இல்லையா? நெஞ்சில் ஏன் கை கட்ட வேண்டும் என்பதை அவர்கள் தொப்பல் கீழே கட்டும் பொழுது நெஞ்சில் தான் கை கட்ட வேண்டும் என்று நாம் சொல்கிறோமே, அதுதான் நபி வழி அடிப்படை என்று சொல்கிறோமே, அதை நாம் முழுமையாக தெரிந்தால் தானே மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். அப்ப அழைப்பு பணி செல்லும் பொழுது முழுமையாக நாம மார்க்கத்தை அறிந்து கொள்ள முயற்சி எடுக்கிறோமா இல்லையா? நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவாவது நாம் தாவாவுக்கு செல்ல வேண்டுமா இல்லையா? நம்முடைய உறவினர்களுக்கு சொல்ல வேண்டுமா இல்லையா? அவர்களுக்கு சொல்வதாக இருந்தால் நாம் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்படி நாம் பிறருக்கு சொல்லும் பொழுதுதான் நமக்கு நாமே மார்க்கத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அப்ப அழைப்பு பணி என்பது எந்த அளவுக்கு அவசியம் பாருங்க. நாம சொல்லிட்டோம், அன்றைக்கு என்னால வந்து தியாகம் பண்ணி போக முடியல, அன்றைக்கு இருந்தோம். ஒவ்வொரு காலம் நூஹ் நபியோட வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க, 950 ஆண்டு காலம் dawha பண்ணிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் சுமந்து இந்த அழைப்பு பணி செஞ்சாங்களா இல்லையா? அபூபக்கர் ரலியல்லாஹு வாழ்க்கை எடுங்க, சகாபாக்கள்ல உமர் ரலியல்லாஹு வாழ்க்கை எடுங்க. இந்த மார்க்கத்தை, இந்த அழைப்பு பணியை எடுத்து சொல்வதற்கு எந்த அளவுக்கு போராட்டங்களோடு இருந்தாங்க, எந்த அளவுக்கு உறுதியா கடைபிடித்தாங்க, அதெல்லாம் சிந்தித்து பார்த்தோமா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் சோதனைகள் ஏதாவது ஒரு வகையில் வரதாங்க செய்யும். ஏறக்குறைய 2-3 வருடங்களுக்கு முன்பாக கொரோனா வந்தது, நம்முடைய பொருளாதாரம் எல்லாம் போகதான் செஞ்சது. இன்னைக்கு அல்லாஹ் அதை மாற்றி அமைச்சு இன்றைக்கு சகஜ நிலை கொண்டு வந்தானா இல்லையா? ஆனா நம்முடைய அழைப்பு பணி எப்படி இருந்துச்சு? ஏன் அதுக்கு போக முயற்சிக்கல? ஏன் தாவாவுக்கு போக முடியல? சிந்தித்து பார்க்கணும். நம்மளுக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப சர்வ சாதாரணமா கடந்து கொண்டு செல்லு போக முடியாது. நாளைக்கு மறுமையில இது குறித்து கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ் விதித்துட்டாங்க நமக்கு கட்டளையாக, சும்மா சாதாரணமா கடந்துட முடியுமா? நாம மட்டுமே ஏகத்துவத்தை நாம் தெரிந்து கொண்டோம், ஆனால் நம்ம மட்டுமே அது அதன் வழி நடந்தால் போதும் என்று முடிக்கிறோமா? ஏகத்துவ கொள்கை வழியில் எப்படி நடக்க வேண்டும்? அதை நடப்பது அழைப்பு பணியை வைத்தான் நடக்க முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கைகளை நாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நிகழ்வாக நாம பார்த்தாதாங்க முடியும். குர்ஆன்ல ஏகப்பட்ட வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் சும்மா சாதாரண நல்லதை ஏவி தீயை தடுக்கக்கூடிய சத்திய பிரச்சாரத்தை நாம எப்படி எல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன் ரொம்ப அழகாக சுட்டி காட்டுது. சும்மா சாதாரணமாகலாம் இல்ல, ஒவ்வொரு இடங்களும் இருக்கு. அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்து நல்லறம் செய்து நான் முஸ்லிம் என்று கூறியவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார்? 41வது அத்தியாயம் 33வது வசனம். சிந்திச்சு பாருங்களேன். இப்ராஹிம் நபி வரலாறு பார்த்து, இப்ராஹிம் நபி தியாக திருநாள் கொண்டாடுறோமா இல்லையா? தியாக திருநாள் பெருநாள் கொண்டாடுறது மட்டும்தான் அது. நமக்கு என்னங்க படிப்பினை இருக்கு? இப்ராஹிமோட வரலாறு என்ன?
ஒரு தனி மனிதராக ஒட்டுமொத்த சமுதாயமாக்கினா இல்லையா? அல்லாஹ் எதற்காக சொல்லப்பட்டுச்சு? அழைப்பு பணி தானே. ஆட்சியாளருக்கு எதிராக ஒரு தனி மனிதனாக நின்று தன்னுடைய குடும்பத்தாரு எதிர்த்து நின்று பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அந்த வாழ்க்கையில நமக்கு இருக்கு. அது என்னன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதுதான் வரும். நாம தெரிந்து கொண்டு அப்படியே புத்தகத்தை மூடி வைத்த மாதிரி இருந்தோம்னா அவ்வளவுதான். ஒரு வாத்தியார் பாடம் நடத்தும் பொழுதுதாங்க அந்த பாடத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதுதான் அவருக்கு அந்த படித்த பாடம் நினைவில் இருக்கும். அவர் படிச்சதோட புக்கை மூடி வச்சா முடிஞ்சிருச்சா? ஆசிரியர் பாடம் நடத்துறாரு மாணவனுக்கு எப்படி புரியும்? அந்த புத்தகத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதுதான் அவருக்கு நினைவில் இருக்கும், அவர் அதன்படி சொல்ல முடியும். அதுபோலதான் நாமளும் இந்த சத்திய கொள்கையை சொல்வது. நீங்க எடுத்து சொல்ல சொல்லதானே உங்களுக்கு நினைவுல இருந்துட்டு இருக்கும். சொன்னாங்களா இல்லையா? என்னிடமிருந்து ஒரு செய்திக்கு வந்தால் அது பிறரிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய உங்களுக்கு கடமையா இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? புகாரில் 3461 ஹதீஸா பதியப்பட்டிருக்கா இல்லையா? இதெல்லாம் எப்ப தெரிஞ்சுக்குவோம்? நாம படிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். நாம பல பேருக்கு இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். ஆனா நாம என்ன பண்ணிருப்போம்? இப்ப வரை நமக்குள்ள ஏதோ ஒரு பலவீனம் ஏற்பட்டு இன்றைக்கு அப்படியே முடங்கி கிடக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு நம்ம கண்ணுக்கு தெரியாத தீமைகள் நாம செஞ்சு கொண்டிருப்போம். இதற்கு பகரமாக எது வந்து நிற்கும்? நாம் செய்யக்கூடிய அழைப்பு பணிதான். அதன் மூலம் நன்மைகளை அதிகமாக செய்ய முடியும். இன்றைக்கு நாம ஒரு 10 பேரை சந்திச்சு போனோம்னா, சந்திச்சு பிறருக்கு வந்து தனிநபர் தாவாக்களை செஞ்சோம்னா எவ்வளவு நன்மை கிடைக்கும். இன்னைக்கு முடியல, வாரத்துல ஒரு நாள், 2 நாள், 3 நாள், நேரங்கள் இல்லாமையா இருக்கு. எவ்வளவு நேரம் குடும்பத்திற்காக உழைக்கிறோம், உலகத்திற்காக செலுத்துறோம். ஆனா நம்மளுடைய நிலை யோசிச்சு பாருங்க. இதோட நிலைகள் எல்லாம் நாம உணரணும். மூசா நபியோட வரலாறு நம்ம பார்த்தா தெரியும். அரசனுக்கு அந்த பிரவுனுக்கு எதிராக, கொடுங்கோல் ஆட்சியனுக்கு எதிராக மூசா நபி எப்படி இருந்தாங்க, எப்படி போராடினாங்க. தனி மனிதர் தான் அவரும், இறை தூதராக இருந்தாலும் தனி மனிதராக அந்த பிரவுன் ஆட்சியாளனுக்கு எதிராக எந்த அளவுக்கு கொள்கை உறுதியோடு நின்னாங்க, அழைப்பு பணியை செஞ்சாங்க, அந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொன்னாங்க, எவ்வளவு சித்திரவாதைக்கு உட்படப்பட்டாங்க. ஆனா நமக்கு இன்றைக்கு அந்த நிலையா? இன்றைக்கு அல்லாஹ்வோட பெரிய கிருபையை கொண்டு இன்றைக்கு அந்த நிலைகள்லாம் மாறி ஒரு கட்டத்துல இருந்தது பிரச்சனைகள்லாம். ஆனா அதெல்லாம் மாறி இன்றைக்கு நாம் எங்க பிரச்சாரம் செல்வதாக இருந்தாலும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாம நாம செஞ்சுட்டு இருக்கோமா இல்லையா? இந்த நேரத்தில் நம்முடைய பிரச்சார களமை சுருக்கி கொண்டு நம்முடைய பிரச்சார களம் போகவில்லை என்றால் நம்முடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அடுத்தடுத்த கட்ட பிரச்சாரங்களை வீரியமாக கொண்டு செல்வதாக இருந்தால் உங்களுடைய ஒத்துழைப்புகள் இல்லாமல் எந்த நிகழ்வுமே கொண்டு செல்ல முடியாதுங்க. நம்முடைய அழைப்பு பணியை நாம் கொண்டு செல்லவில்லை என்றால் இந்த பகுதியிலே நம்முடைய நிலையை ரொம்ப கடுமையாக இருக்கும். நாளைக்கு மறுமையிலே இது குறித்து பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அதனால நம்முடைய நிலைகளை மாற்றி இந்த அழைப்பு பணியினோட அவசியத்தை உணர்ந்து நாம் செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாகிருதவன் அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் YouTube பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.